உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவு நாம் பார்த்து கொண்டிருப்பது ஆனி மாத ராசி பலன்கள் 2025. மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த மாத ராசி பலன்கள் உங்களுக்கு பெருமையுடன் வழங்குகிறது ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல். இப்போ இந்த வீடியோ பதிவில் நம்ம காலபுருஷ தத்துவப்படி நமக்கு 12 வீடுகளில் முதலாக வர வீடுங்க மேஷ ராசிங்க. மேஷ ராசிக்கு அற்புத யோகத்தையும் அள்ளித்தரும் அற்புத யோகமும் அதிர்ஷ்ட பணமும் கொட்டும் மழையும் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்துன்னு ஆள் வரும், ஆள் கொடுத்துருங்க. நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டீஸ் வந்துருங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம் நாங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதத்தில் நடக்கிறதுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் என்னங்கிறத அதை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ தமிழுக்கு விசுவாச வருஷம் ஜூன் மாதம், ஆங்கில தேதி போகும்போது ஜூன் மாதம் 15ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 16ஆம் தேதி வரை இந்த வரையிலான ஆனி மாதத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்கள் என்ன, அதிர்ஷ்டங்கள் என்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, அதை பற்றி நம்ம முழுமையாக இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம். உத்தராயத்தினுடைய 6வது மாதம் கடைசி மாதம் ஆனி மாதமாக. பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களுடைய மாற்றத்தை வைத்து இந்த தமிழ் மாத ராசி பலன்கள் சொல்லப்படுகிறது. சூரியன் ஒரு ராசியை இருந்து மற்றொரு ராசிக்கு எடுத்து செல்வதே இந்த மாதத்தினுடைய கிரக அமைப்பாகும். இதில் மேஷ ராசியை பொறுத்தவரை பார்க்கும்போது அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது அஸ்வினி, பரணி, கார்த்திகை வரை இதில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். இந்த ஆனி மாதத்தில் மேஷ ராசியில் சுக்கிரனும், மிதுன ராசியில் புதன், குரு, சூரியன் 3 கிரகங்களும், சிம்ம ராசியில் செவ்வாய், கேது ஆகிய கிரகங்களும், கும்ப ராசியில் சனி, ராகு ஆகிய கிரகங்களும் பலம் வருகிறார்கள். மொத்தத்தில் இந்த ராகு கேதுவில் எல்லா கிரகங்களும் அடங்கியுள்ளன. நாம் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தையும் எந்த மாதிரியான விஷயங்களுக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்பையும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் நாம் போடக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய இருக்குதுங்க. ஜூன் மாதம் 22ஆம் தேதி புதன் மிதுனத்தில் இருந்து கடகத்திற்கு மாற இருக்கிறார். 29ஆம் தேதி சுக்கிரன் தனது சொந்த வீட்டுக்கு ஆட்சி பெறப்போகிறார். இந்த ஆனி மாதத்தில் இவை இரண்டும் தான் பெரிய கிரகமாக மாற்றங்கள் இருக்குதுங்க. மற்றபடி அனைத்து வருட கிரகங்களும் அந்தந்த இடத்திலே உள்ளன. இந்த ஆனி மாதத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் அதிர்ஷ்டங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலியம் பார்க்க இருக்கிறோம். மேஷ ராசி மேஷம் செவ்வாய் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருப்பதால், செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருப்பதால் விசேஷமான காலகட்டமாக இருக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு 1, 5, 9 ஆகிய இடம் என்பது மகாலட்சுமி யோகமாக என்று கொள்ளக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க. இந்த யோகம் மகாலட்சுமி யோகமாக இருக்குதுங்க. இந்த இடத்தில் ராசிநாதன் 5ஆம் அதிபதியோ 9ஆம் அதிபதியோ இருந்தால் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருப்பதால் பெரிய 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 அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. வெற்றி வாகை சூடக்கூடிய மாதங்கள், குழந்தைகள் மூலமாக ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக காலகட்டமாகவும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் உங்களுக்கு அற்புதமாக நிகழக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் வாய்ப்புகளும் இருக்குதுங்க. 5ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. திருமண குழந்தை எப்படி இருக்க போகிறது மேஷராசி என்பதற்கு இந்த ஆனி மாதத்தில்? இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாமல் நீண்ட நாட்களாக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. ராசிக்கு 3ஆம் இடத்தில் குரு பகவானும் இருந்து 7ஆம் இடத்தை பார்ப்பதால் திருமண பாக்கியம் நிச்சயமாக கைகூடும் வரும் காலமாக இந்த காலம் இருக்குதுங்க. வருட கிரகங்கள் அனைத்துமே இந்த மாதத்தில் சாதகமாக இருக்கிற காலகட்டமாக உள்ளதுங்க இந்த காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் தொழில் எப்படி இருக்க போகிறது மேஷராசி என்பதற்கு? சனியும் ராகுவும் சேர்ந்து 11ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழிலில் அபிவிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டங்க. மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களுடைய சூரியன் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் நினைத்த காரியங்கள் யாவையும் உங்களுக்கு கட்டாயம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. இப்போ பாக்கியத்தை பொறுத்த பார்க்கும்போது உங்களுக்கு எந்த மாதிரி விஷயம் இருக்க போகிறது? பெரிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உண்டாகும். ஐந்தாம் அதிபதி 5ஆம் இடத்துக்கு அதிபதி 5இல் இல்லாமல் 11ஆம் இருப்பது ரொம்ப ரொம்ப பெரிய புகழையும் ஏற்படுத்திக் கொள்ளும் காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குதுங்க. எழுத்துப்பணி, கலைத்துறை பணி, மருத்துவர்கள், ரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்ப்பவர்கள், மண் இரும்பு தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றம் நிறைந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. பண வரவு எப்படி இருக்க போகுது இந்த மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு பண வரவு? அப்புறம் ராசியில் சுக்கிரன் அமர்ந்துள்ளதால் குடும்பத்தில் சீரான அமைதி இருக்க போகுதுங்க. ஜூன் மாதம் 29ஆம் தேதிக்கு ராசிக்கு 2ஆம் இடத்தில் சுக்கிரன் போக போகிறார். அது பெரிய விசேஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. இதன் மூலமாக தனஸ்தான அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 2ஆம் இடத்தில் இருப்பதால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏற்றமான காலகட்டமாக இருக்குது. இதனால் வரைக்கும் எந்த விஷயமும் நடக்கவில்லை என்று ஏங்கி இருக்கிற இந்த காலகட்டம் நடந்தே தீரும். கணவன் மனைவிக்கு அந்நியம் அதிகரிக்குங்க. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய இந்த மாதம் பொறுத்த பார்க்கும்போது எப்படி இருக்க போகுது இந்த மாதம் கவனமாக இருக்க வேண்டியது அப்படி பார்க்க போனால் உங்களுடைய பேச்சினால் அனைவரையும் கவரும் வாய்ப்பு உண்டாகுங்க. ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருக்கும் புதன் 4ஆம் இடத்திற்கு மாற இருக்கிறார். அப்போ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனைத்தையும் வெற்றி தரும் முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு நல்ல பலன்களை தடுக்க இருக்குதுங்க. ஜூலை 6 முதல் 8 வரையிலான காலகட்டத்தில் புதிய முயற்சியை தவிர்ப்பது இந்த காலகட்டம் நல்லதுங்க. இதில் இல்லை ஏற்றம், உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய பார்க்கும்போது மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகுந்த ஏற்றமாக காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குதுங்க. உங்களுடைய அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்தபடி நினைத்த காரியங்கள் கைகூடி வரும் அற்புதமான காலகட்டமாக இருக்குதுங்க. 9ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் வெளிநாடு சென்று படிக்க இருக்கும் வாய்ப்புகளும் பள்ளி மாணவர்களுக்கு கல்லூரி மாணவர்களுக்கு இருக்குதுங்க. தந்தையினால் ஏற்றம் உண்டாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் இருக்குதுங்க. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காதுங்க. தொழிலில் அபிவிருத்தி உண்டாகும். தொழிலில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வண்ணம் இருக்குதுங்க. விவசாயம் செய்யக்கூடிய அன்பு நண்பர்கள் நல்ல மகசூல் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்கள் நல்ல லாபம் பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நீங்கள் நினைத்தது போல் போட்டித் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. இதில் முதல் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது மேஷ ராசியில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திர காலகட்டம் அப்படிங்க போகுது. நீங்கள் எண்ணிய செயல் யாவும் வெற்றி வாகை சூடும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். இதனால் வரைக்கும் திருமணம் ஆகவில்லை என்று ஏங்கியிருந்த காலகட்டம் திருமணத்தை நடத்தி கொடுப்பதற்கான ஒரு சூழல் அமையிருக்குதுங்க. பரணி அதாவது மேஷ ராசியில் பரணி நட்சத்திரத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது அஸ்வினி, பரணி, கார்த்திகை. இப்போ பரணியை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் ஒரு மேலும் மேலும் பார்க்கும்போது இடம் வாங்குவதற்கான ஒரு சூழலும் உடல்நிலையில் சற்று தொய்வு ஏற்பட்டு நீங்கள் இருக்குதுங்க. உடல் முதுகு தண்டுவட பிரச்சனை இதெல்லாம் வந்து சேர இருக்குதுங்க. கொஞ்சம் முக்கியமாக உடல்நல அக்கறை செலுத்துவது நல்ல காலகட்டமாக இருக்குதுங்க. இந்த காலகட்டம் ஏற்ற காலகட்டம் சொல்லக்கூடியது. அடுத்தது கார்த்திகை நட்சத்திர காலத்தை பொறுத்த பார்க்கும்போது கார்த்திகையில் பிறந்தவர்கள் இந்த காலகட்டம் பார்க்கும்போது உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை காத்து கொண்டு இந்த காலகட்டம் புத்திர பாக்கியம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை எங்கே இருக்கணும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதாவது உங்களுடைய பிள்ளைகளால் பெருமை வந்து சேரும் மாதமாக இந்த மாதம் ஆடி மாதத்தில் இருக்குதுங்க. அற்புதம் நிகழ்த்தும் ஆடி மாதம், அள்ளித்தரக்கூடிய ஆடி மாதத்தில் இருக்கிறோம். இந்த மாதத்தை பொறுத்தவரை இங்கே செய்ய வேண்டிய பரிகாரத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது முருகனை வழிபடுவார்கள். செவ்வாய் கிழமை தோறும் ஆறு முகம் அருளிடம் மனதினமும் ஏறுமுகமே முருகா என்று சொல்லி முருகனை வழிபட்டு வாருங்கள். எல்லா விதத்திலையும் நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு ஆனி மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு அமைய பெற்று இந்த மாதம் போல் அடுத்தடுத்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரும். அடுத்த வீடியோ போய் பார்க்கறதுக்கு வரை உங்களிடம் இருப்பது உங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.